கடந்த கால ம ம- மலையக அமைச்சர்கள் யார்? அவங்க என்ன தலைமைத்துவம் கொடுத்தாங்க? என்ன தலைமைத்துவம் கேட்க மக்களுடைய பிரச்சனை தீர்க்கப்பட்டது. அவங்க பிரச்சனையை தீர்த்து எழுபத்தாறு வருஷம் நாங்கள் ஏன் வந்து இந்த பிரச்சனையை தீர்க்கணும்? இன்றைக்கி க அரசாங்கம் கொடுக்கப்பட்ட அந்த வீடில் ஊழல் நடந்திருக்கே எல்லா பக்கம். நான் கடந்த உங்களுக்கு தெரியும், இந்த கடந்த இரண்டு ஒரு மாதங்களுக்கு முன்பு இந்த நிறுவனத்துக்கு வந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லி, இது ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருந்துச்சு. இன்றைக்கி அதை நாங்கள் சுத்தப்படுத்துகிறோம். நீங்கள் அதை புரிஞ்சுக்கொள்ளணும். எனவே மலையத்து இன்றைக்கி தான் சரியான, ஏன் நானும் ஒரு தோட்ட தொழிலாளி பிள்ளை, இங்கே நிற்கிற கல் கலைச்செல்வியும் தோட்ட தொழிலாளி பிள்ளை. நாங்கள் தான் உண்மையான மலையத்திலிருந்து வந்தவங்க. நாங்கள் தான் மலையக மக்கள் தலைமைத்துவம் கொடுக்குறோம். எங்கள் மக்களுடைய பிரச்சனை எங்களுக்கு தெரியும். கடந்த காலவங்கள மலையக மக்கள் அடிமையாக வச்சிருந்து அவங்க பந்தா காட்டின அரசியல் முடிஞ்சுச்சு. இனி உண்மையான மலையக மக்களுக்கு என்ன சேவை? நாங்கள் வந்து சும்மா சோ காட்டுற வேலை இல்லை. அங்கேருந்து வாகனத்தில் வரப்போது ஐம்பது வாகனத்தை போட்டுக்கிட்டு எஸ்டிப்பை போட்டு பைக்கை போட்டு பந்தா காட்டுற அரசியல் எங்கிட்ட இல்லை. நான் தனியாக தான் வந்தேன், கலைச்செல்வி தனியாக தான் வந்திருக்கு, எங்களோட சம்மந்தத்தோடும் தனியாக தான் வந்து எங்களோட எங்கள் அரசியல் இதுதான், மக்களோட மக்கள் அரசியல். நாங்கள் மக்கள் காசை வந்து வீண் விரை செய்ய விரும்பல. அப்படி வீண் விரை செய்கிறத மக் அதுக்கு எதிராக தான் மக்கள் இந்த வாக்களிச்சிருக்காங்க. அதை நாங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். சும்மா போயிட்டு மக்கள் மத்தியில் நின்று சோ காட்டுறது வேலை. என்ன பிரச்சனை தீர்த்திருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம். ஒரு பிரச்சனை நடந்தோன்னு அந்த இடத்துக்கு போகிறது, வீண் வீ வீரியமாக பேசுறது, அதோட முடிஞ்சுச்சு. அந்த மக்கள் அப்படி பிரச்சனை தீர்க்கப்பட்டு தான் இன்றைக்கி ஏன் இன்னைக்கு எத்தனை ஆயிரம் மக்களுக்கு வீடு இல்லாமல் இருக்குது. கொடுக்கப்பட்ட அந்த வீட்டை இன்னைக்கு மிச்சம் பண்ணியிருக்காங்க, அதுலேயே ஊழல் செஞ்சுருக்காங்க. அதை இல்லாமாக்கி இன்னைக்கு ஒரு சிறந்த வீட்டு திட்டத்தை கொண்டு வர்றதுக்கு தான் நாங்கள் முயற்சி செஞ்சுக்கணும். உண்மையிலே இந்த வீடமைப்பு திட்டம் கடந்த காலங்களிலே இந்தியா அரசாங்கம் விசேஷமாக மலையக மக்களுக்கு இந்த மக்களுடைய துன்பம் துயரங்களை அறிந்து இந்த மக்களுக்காக கொடுக்கப்பட்ட வீட்டு திட்டம். எனவே கடந்த காலங்களிலே இந்த தி வீட்டு திட்டம் சரியான முறையிலே முன்னெடுக்கப்படவில்லை. விசேடமாக பயனாளர்கள் தெரிவின் போது பல்வேறுபட்ட குளறுபடிகளும் ஊழலும் இடம்பெற்றிருப்பதை நாங்கள் தற்பொழுது விசாரணைகள் மூலம் அறிய வந்திருக்கிறது. எனவே அது மட்டுமல்லாத கட்டுமான பணிகளிலும் பல்வேறுபட்ட பாரிய மோசடிகள் இடம்பெற்றிருக்கின்றது. என்னுடைய அமைச்சரிடம் ஃபோனில் அது வாட்ஸ்அப்பில் இருக்குது. நிறைய வீடுகள் கட்டுகின்ற பொழுது மிகவும் தரம் குறைவாகத்தான் அந்த வீடுகள் வந்து கட்டப்பட்டிருக்கு. எனவே இது தொடர்பாக நாங்கள் அலசி ஆராய்ந்து வருகிறோம். எனவே இந்த வருடத்திற்கு நாலாயிரத்தி எழுநூறு வீடுகள் புதிதாக கட்டப்பட்டிருக்கின்றது. எனவே கடந்த வாரம் விடுபட்ட எழுநூறு வீடுகள் மொத்தமாக ஐயாயிரத்தி நானூறு வீடுகளிலே வீடுகளை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நாங்கள் கட்டி முடிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்து வருகின்றோம். அதேவேளை உங்களுக்கு தெரியும், மலையக மக்களுக்கு நீண்ட காலமாக காணப்படுகின்ற காணி உரிமை, நிச்சயமாக அந்த வீடுகள் வீடுகள் கட்டப்பட்டு அந்த நிலத்துக்கான உரிமையும் அந்த மக்களுக்கு வழங்கப்படும். எனவே இந்த நாட்டிலே கௌரவமான பிரஜைகளாக வாழ்வதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நாங்கள் செயல்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். நாங்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இதே ஹட்டன் நகரத்திலே ஹட்டன் பிரகடனம் மூலமாக மலையக மக்களுக்கு என்னென்ன தீர்வுகளை சொல்லியிருக்கின்றோமோ அந்த தீர்வுகளை நிச்சயமாக எமது அரசாங்கம் நிறைவேற்றும் என்பதை நான் இந்நேரத்திலே கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
சார், நாட்டில் இன்னைக்கு அரிசி பிரச்சனை உங்களோட அரசாங்கம் வந்த பிறகு பாரிய அரிசி பிரச்சனை காணப்படுது நாட்டில். எங்கே பார்த்தாலும் பச்சரிசி போலின்றாங்க, அரிசி இல்லைன்றாங்க. இது சம்பந்தமா உங்களோட அரசாங்கம் என்ன, அரசாங்க சார்பு என்ன சார் நீங்கள் கூற வைக்கிறீங்க?
சற்று யோசிச்சு பார்க்கணும். பெண்களுக்கு ஏதாச்சும் ஒரு சாதாரணமாக ஒரு பழத்தை நமக்கு சுவைக்க வேண்டும் என்றால் ஆசைப்பட்டா முதனைக்கே ஒரு சாதாரண ஒரு கண்டை நட்டுட்டு அடுத்த அன்னைக்கு நாங்கள் பழத்தை எதிர்பார்க்கிறது. எனவே இந்த அரிசி பிரச்சனைக்கு யார் இந்த தேசிய மக்கள் அரசு சக்தியா காரணம் இல்லை. கடந்த கால ஆட்சியாளர்கள் சரியான திட்டமிடல் இல்லை. அரசாங்கத்தினுடன் கொள்வனவு களஞ்சிய சாலையில் எந்த விதம் ஒரு நெல்மணி கூட இருக்கலை. என்ன நினைச்சு? ஏன்னா அவங்க திட்டமிடலை, அவங்க அரசியல் தான் செஞ்சாங்க. எனவே இந்த அரசு அந்த அரிசி தட்டுப்பாடுக்கு உடனடியாக வந்த ஆட்சிகள் தீர்வு கொடுக்க முடியாது. இதற்கு நாங்கள் உங்களுக்கு தெரியும், நாங்கள் அரிசியை இறக்குமதி செய்து நாங்கள் விலையை கட்டுப்படுத்தி தற்பொழுது இப்பொழுது அந்த பிரச்சனை குறைந்திருக்கிறது. தற்பொழுது பல்வேறு மாவட்டங்களை அறுவடைகளை செய்திருக்கின்றார்கள். மிக விரைவில் இந்த அரிசி பிரச்சனை முற்றாக தீர்க்கப்படும். நாங்கள் அதற்கான பல்வேறுபட்ட திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். நாங்கள் ஒன்றை உறுதியாக கூறுகிறோம், இனி வரும் காலங்களிலே இலங்கை திருநாட்டிற்கு இனி அரிசி தட்டுப்பாடு என்ற பேச்சுக்கு இடமில்லாத அளவுக்கு தேசிய மக்கள் சக்தி தற்பொழுது வலுவான செயல்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருப்போம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்கள்ட்ட ஆயிரத்தி எழுநூறு சம்பள பிரச்சனையின் போது உங்களுடைய தற்போதைய அமைச்சர் விஜித ஹேரத்தை வந்து சொல்லியிருந்தாங்க, பொட்டு ஜனாதிபதி தேர்தல் தேர்தல் காலங்களில் பாராளுமன்றத்தில் ஆயிரம் ரூபாய் சம்பளம் சட்டம் மூலம் தான் இருக்குது.
ம்
ஆனால் நாங்கள் வந்தால் அந்த ஆயிரம் ரூபாய் சட்ட மூலத்தை மாற்றி பெருந்தோட்ட தொழிலாளருக்கு வலுவான சம்பளம் பெற்றுக் கொடுப்போம் அப்படின்னு அதற்கான முயற்சியை தேசிய மக்கள் சக்தி செஞ்சிருக்கு.
ஓ இப்பொழுதும் நாங்கள் எங்களது எங்களோட செல்வி செல்வி தோழிமாக இருக்கிறாங்க. நான் இது தொடர்பாக தீவிரமாக ஆராய்ந்து வருகின்றோம். எனவே நான் நினைக்கிறேன் எதிரொரு வளவு வரவு செலவு திட்டத்திலையும் நல்ல ஒரு அறிவிப்பு உங்களுக்கு வரும். நாங்கள் தோட்ட தொழிலாளருக்கு ஏன் நாங்கள் மாத சம்பளத்தை கூட சம்பந்தமாக இப்போ பேசிட்டு வரோம். அப்போ சிற ஒரு அதாவது தோட்ட தொழிலாளர்களுக்கு கௌரவமாக வாழக்கூடிய ஒரு சம்பளத்தை பெறக்கூடிய சூழலை நிச்சயமாக தேசிய மக்கள் சக்தி நாங்கள் செய்து கொடுப்போம். என போராட்டத்தை ஆரம்பித்தவர் நாங்கள், நாங்களே அதற்கான தீர்வையும் பெற்றுக் கொடுப்போம் என்பதையும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். கடந்த கால ம மலையக அமைச்சர்கள் யாரு? அவங்க என்ன தலைமைத்துவம் கொடுத்தாங்க? என்ன தலைமைத்துவம் கேட்க மக்களுடைய பிரச்சனை தீர்க்கப்பட்டது. அவங்க பிரச்சனையை தீர்த்து எழுபத்தாறு வருஷம் நாங்கள் ஏன் வந்து இந்த பிரச்சனையை தீர்க்கணும்? இன்னைக்கு க அரசாங்கம் கொடுக்கப்பட்ட அந்த வீடுல ஊழல் நடந்திருக்கே எல்லா பக்கம். நான் கடந்த உங்களுக்கு தெரியும், இந்த கடந்த இரண்டு ஒரு மாதங்களுக்கு முன்பு இந்த நிறுவனத்துக்கு வந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லி இது ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருந்துச்சு. இன்னைக்கு அதை நாங்கள் சுத்தப்படுத்துகிறோம். நீங்கள் அதை புரிஞ்சுக்கொள்ளணும். எனவே மலையத்து இன்னைக்கு தான் சரியான, ஏன் நானும் ஒரு தோட்ட தொழிலாளி பிள்ளை, இங்கே நிற்கிற கல் கலைச்செல்வியின் தோட்ட தொழிலாளி பிள்ளை. நாங்கள் தான் உண்மையான மலையத்திலிருந்து வந்தவங்க. நாங்கள் தான் மலையக மக்கள் தலைமைத்துவம் கொடுக்குறோம். எங்கள் மக்களுடைய பிரச்சனை எங்களுக்கு தெரியும். கடந்த காலங்களை மலையக மக்கள் அடிமையாக வச்சிருந்து அவங்க பந்தா காட்டின அரசியல் முடிஞ்சு. இனி உண்மையான மலையக மக்களுக்கு என்ன சேவை? நாங்கள் வந்து சும்மா சோ காட்டுற வேலை இல்லை.
அங்கிருந்து வாகனத்தில் வரப்போது ஐம்பது வாகனத்தை போட்டுக்கிட்டு எஸ்டிப்பை போட்டு பைக்கை போட்டு பந்தா காட்டுற அரசியல் எங்கிட்ட இல்லை. நான் தனியாக தான் வந்தேன், கலைச்செல்வி தனியாக தான் வந்திருக்கு, எங்களோட சம்மந்தத்தோடும் தனியாக தான் வந்து எங்களோட எங்கள் அரசியல் இதுதான், மக்களோட மக்கள் அரசியல். நாங்கள் மக்கள் காசை வந்து வீண் விரயம் செய்ய விரும்பல. அப்படி வீண் விரயம் செய்கிறத மக் அதுக்கு எதிராக தான் மக்கள் இந்த வாக்களிச்சிருக்காங்க. அதை நாங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். சும்மா போயிட்டு மக்கள் மத்தியில் நின்று ஷோ காட்டுறது வேலை. என்ன பிரச்சனை தீர்த்திருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம். ஒரு பிரச்சனை நடந்தோன்னு அந்த இடத்துக்கு போகிறது, வீண் வீ வீரியமாக பேசுறது, அதோட முடிஞ்சுச்சு. அந்த மக்கள் அப்படி பிரச்சனை தீர்க்கப்பட்டு தான் இன்னைக்கு ஏன் இன்னைக்கு எத்தனை ஆயிரம் மக்களுக்கு வீடு இல்லாமல் இருக்கு. கொடுக்கப்பட்ட அந்த வீட்டை இன்னைக்கு மிச்சம் பண்ணியிருக்காங்க, அதுலேயே ஊழல் செஞ்சிருக்காங்க. அதை இல்லாமாக்கி இன்னைக்கு ஒரு சிறந்த வீட்டு திட்டத்தை கொண்டு வர்றதுக்கு தான் நாங்கள் முயற்சி செஞ்சு கொண்டிருக்கோம்.
கடந்த முன்னாள் அமைச்சர் ஆறுமுகம் தொண்டமான் இருந்த கால பகுதியில் மலையகத்தில் மாடு வீடு திட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு.
ஓ
ஆனா தற்பொழுது உங்களுடைய அரசாங்கத்தில் மாடு வீடு திட்டத்தை பத்தி பேசப்பட்டு வருது. இது சம்பந்தமா அவங்களோட கருத்து என்னவா சார்?
தேசிய மக்கள் சக்தி தெளிவாக சொல்கிறோம். நாங்கள் இது வரைக்கும் மாடி வீடு திட்டத்தை பற்றி நாங்கள் இறுதியான எந்த முடிவும் எடுக்கலை. நாங்கள் மக்களுக்கான காணி உரிமை உறுதி செஞ்சிருக்கோம். தனி வீடுகள் கட்டப்படும். சில சில இடங்களில் சில சில நகரங்களில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அங்கே இடப்பிரச்சனை இல்லாத மக்கள், நகரத்திலே வாழ்கின்ற மக்கள் அந்த மக்களுக்கான காணிகளை பிரித்து கொடுக்கின்ற பொழுது போதிய காணி வசதி இல்லை. அந்த மக்களை இன்னொரு இடத்துக்கு அனுப்புறது மக்கள் விரும்ப மாட்டாங்க. அப்ப அந்த நேரத்தில் அந்த மக்களோட பேசி அந்த இடத்துல மாடி திட்டம் சாத்தியப்படுமா என்பதை தான் நாங்கள் ஆராய்ஞ்சு வர்றோம். அது மக்களோட அனுமதியோடு, மக்களோட விருப்பத்தோடு. மக்கள் விரும்பாத எந்த திட்டமும் தேசிய மக்கள் சக்தி முன்னெடுக்காது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே அரசியலிலே ஓரங்கட்டப்பட்ட ஒரு சிலர் சும்மா எதை பார்த்தாலும் சமந்த வித்யாட்டா சொன்னாரு, சுந்தரலிங்க பிரதீப் இதை சொன்னாரு, சும்மா பொய் போலியான செய்திகளை பரப்பி தேசிய மக்கள் சக்தி மீது சேறு பூசுற அரசியல் செயல்பாடு ஈடுபடுறாங்க. நான் கேட்கிறோம், கடந்த காலம் நீங்க என்ன பண்ணீங்க? நாங்கள் நாங்கள் பொறுத்திருந்து பாருங்க, மக்களுக்கு எதை செய்யணுமோ அதை சிறப்பாக செய்வோம். நன்றி.
சரி, இறுதியா ஒரு கேள்வி. கடந்த அரசாங்கத்துல ஜீவன் தொண்டமான் தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சர் இருந்த கால பகுதியில பொகவந்தலாவ கெசல்கமுவையா சுத்தப்படுத்தப்பட்டுச்சு பதினாலு ரூ பதினாலு மில்லியன் ரூபாய் செலவுல. அதாவது பொகவந்தலாவ சென்மேரி தேசிய பாடசாலைக்கு வெள்ள நீர் உட்புவதாகவும் மக்களுக்கு வீடுகளுக்கு வெள்ள நீர் உட்புவதாக சொல்லித்தான் சுத்தம் செய்யப்பட்டுச்சு. ஆனா அந்த வேலை திட்டம் வந்து இடைநிறுத்தப்பட்டிருக்கு. அதுல சம்பூர்ணமா கொள்ளத்தான் செய்யப்பட்டிருக்கு. இதை பத்தி உங்களோட அமைச்சு எதுவும் நடவடிக்கை எடுக்குதா? இது சம்பந்தமா தேடி பார்த்திருக்குதா? இது சம்பந்தமா உங்களோட கருத்து கொஞ்சம்.
தற்பொழுது அது சம்பந்தமான விசாரணை ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா மிக விரைவில் நான் சொன்னேன், சமந்தோழ சொன்ன மாதிரி கடந்த கால பல்வேறுபட்ட இந்த நாட்டில் ஊழல்வாதிகள் அரசியல்வாதி இருக்காங்க. தேசிய மக்கள் சக்தி எதிராக யாரு பேசுறா ஊழல்வாதிகள். ஏன் சிறைக்குள்ள போகணும்? இன்னைக்கு பாருங்க, தோட்ட தொழிலாளர்கள் இருக்கிறதுக்கு வீடு இல்லை. இந்த நாட்டில் வீடு இல்லாத மக்கள் எத்தனையோ ஆயிரம் லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. இன்னைக்கு க முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு கிட்டத்தட்ட அரசாங்க செலவு நாற்பத்தி ஆறு லட்சம் மாத வாடகை சேர்த்து மக்கள் பணம் வீண்விரை செய்யப்படுது. இந்த மாக்கே ஓரங்கட்டப்பட்டவர்கள் தேசிய மக்கள் சக்தியை விமர்சிக்கிறாங்க. சரியா? அதே போல கடந்த காலத்துல அரசாங்கத்தில் யார் யார் குற்றங்கள் செய்வார்களோ பாரபட்சமின்றி, அவர் tamil அரசியல்வாதியா, சிங்கள அரசியல்வாதியா, முஸ்லீம் அரசியல், நாட்டுக்கு யார் துரோகம் செய்தார்கள் அவர்கள் நிச்சயம் தண்டிக்கப்படுவார்கள் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறோம். நன்றி.
නෑ ඇති. ඇති. අර කැවතුම ඉන්නවනේ ඒකේ. ඔය.
எமக்கான ஒரு தொழிலை நாங்கள் சுயமாக கற்றுக்கொள்ள வேண்டும். அனைவருக்குமே இலங்கையில் கல்வி கற்ற அனைவருக்குமே அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறது இல்லை. உங்களுக்குள்ள பல திறமைகள் இருக்கு, அதை நீங்க வளர்த்து கொள்ளணும். அந்த திறமைகளை என்னவென்று இனங்கண்டு அந்த துறையிலே உங்களை உச்சத்துக்கு கொண்டு செல்வதுதான் இந்த நிறுவனத்தினுடைய குறிக்கோளும் தேவையாகவும் இருக்கிறது. எனவே எனவே அன்பார்ந்த மாணவர்களே, நீங்கள் இங்கு ப பெறுகின்ற பயிற்சியை சரியான முறையிலே நீங்கள் பின்தொடர வேண்டும். சில நேரத்தில் பயிற்சிக்கு வர்ற கூட கிளாஸில் ஃபுல்லாக நிற்பாங்க, இறுதியில் பார்க்குற போது பாதி பாதி பேர் தான் மிச்சப்படுவாங்க. ஏன்னா பல்வேறு தெரியும் பிரச்சனைகள் இருக்குது, நமக்கு பொருளாதார பிரச்சனைகள் இருக்குது. உங்களோட எத்தனையோ தம்பிமார் படிப்பாங்க, தம்பி படிக்கணும்னா நான் வேலைக்கு போகணும், இப்படியா பல்வேறுபட்ட சிந்தனைகள் எங்களுக்கு வரலாம். இருந்தாலும் இந்த எல்லாவித தடைகளையும் உடைத்து கொண்டு நாங்கள் முன்னேற வேண்டிய தேவை இருக்கிறது. நான் கூறியது போல இருநூறு வருடங்கள் நாங்கள் அடிமைப்பட்ட சமூகமாக வாழ்ந்து கொண்டிருக்கோம். இதில் வந்து நிச்சயமாக நாங்கள் முன் வரணும். அதுக்கான காலம் வந்திருக்கு. நான் நினைத்தேன், இந்த கல்லூரி கீதத்திலே ஒரு இடத்திலே குறிப்பிடப்பட்டிருந்தது, நான் சரியாக தெரியவில்லை, அடிமையை ஒழித்திட ஒழித்திட வா என்று என்று ஒரு கூறினார். உண்மைதான். சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஆறு வருடங்கள் இன்னும் நாங்கள் அரசியலிலே எங்களது பங்களிப்பு எவ்வாறு இருக்கிறது? கடந்த காலத்திலே அரசியலில் எங்களை எவ்வாறு வைத்திருந்தார்கள்? ஒரு சமூகத்தினுடைய எழுச்சிக்கும் அந்த சமூகத்தினுடைய விடுதலைக்கும் அரசியல் என்பது சிறந்த ஆயுதம். ஆனால் மலையகத்தை பொறுத்தவரையிலே அந்த அரசியல் தான் எமக்கான அடிமை அடிமைத்தனத்தின் ஊற்றுக்கண்ணாக இருந்தது. எத்தனை பேரை இதில் எத்தனையோ இளைஞர்கள், எத்தனையோ படித்தவர்கள் இருக்கின்றீர்கள். உங்களால் கடந்த காலங்களிலே அரசியலுக்கு வர முடிந்ததா? இல்லை.
மலையகத்தை பற்றிய சிறந்த புரிந்துணர்வு உங்களுக்கு இருக்கிறது. மலையகத்தை பற்றிய சிறந்த பார்வைகள் உங்களிடம் இருக்கிறது. மலையக மக்களுடைய விடுதலைக்கான வேட்கை உங்களிடம் இருக்கிறது. ஆனால் அந்த அரசியலில் ஈடுபட உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கவில்லை. ஏன்? நீங்க மலையகத்தில் கடந்த காலங்களில் மலையக கட்சிகள், மலையகத்துக்கு நாங்கள் தான் விடிவெளி என்று கூறிக்கொள்பவர்கள் எத்தனை பேத்துக்கு அந்த சாதாரண மக்களுக்கு, படித்தவர்களுக்கு வாய்ப்பளித்திருக்கிறார்கள்? யோசித்து பாருங்கள். வாய்ப்பு கேட்கின்ற போகின்ற பொழுது கேட்கின்ற முதலாவது கேள்வி, உன்னால் எவ்வளவு செலவழிக்க முடியும்? நீ எந்த சாதியை சார்ந்தவன்? நீ எந்த சமூகத்தை சார்ந்தவன் என்று பல்வேறுபட்ட கேள்விகளை கேட்டு திறமையானவர்கள், படித்தவர்கள் மட்டம் தட்டப்பட்டார்கள். திருடர்களும் அயோக்கியர்களும் ஆளக்கூடிய சூழலை கடந்த காலத்திலே மலையக அரசியலிலே வாய்ப்புகளை அவர்களுக்கு தான் வழங்கியிருந்தார்கள். என்று இந்த நாட்டில் தேசிய மக்கள் சக்தி உருவெடுத்ததோ அன்று முழு நாட்டுக்கு மட்டுமல்ல முழு மலையகத்துக்கும் விடுதலை கிடைத்திருக்கிறது. நடைபெற்ற தேர்தலிலே உங்கள் அனைவருக்கும் தெரியும், நாட்டில் உள்ள மக்கள் பாரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அந்த மாற்றத்தை மலையக மக்களும் சேர்ந்துதான் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அதனால்தான் இன்று நுவரெலியா மாவட்டத்தில் சகோதரி கலைச்செல்வி, பதுளை மாவட்டத்தில் கிட்டன் செல்வராஜ், அம்பிகா, ஏன் ரத்தினபுரி மாவட்டத்தில் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை ஒரு சிறுபான்மை பிரதிநிதித்துவத்தை. நீண்டகால ஏக்கமாக இருந்தது. தமிழர் ஒருவருக்கு சிங்களவர் வாக்களிக்க மாட்டார்கள், சிங்கள வேட்பாளருக்கு தமிழ் மக்கள் வாக்களிப்பார்கள் என்ற வரலாறுகள் ரத்தினபுரி மாவட்டத்திலே காணப்பட்டது. இந்த முறை அதை எல்லாவற்றையும் துடை தெரிந்து உடை தெரிந்து கிட்டத்தட்ட மாவட்டத்திலே ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி எழுநூத்தி பதிமூணு வாக்குகள் அளித்து சிங்கள, tamil, முஸ்லிம் மக்கள் என்னை பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கிறார்கள். இதுதான் மாற்றம். இதுதான் நாங்கள் கூறியது போல அடிமைகளை உடைத்திருக்கிறது தேசிய மக்கள் சக்தி. நான் மீண்டும் கூறிக்கொள்கிறேன், இந்த நாட்டிலே ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர் தோழர் அனுரகுமார திசாநாயக்க ஒரு விவசாயியின் மகன். இன்று உங்கள் முன்னிலே பேசிக் கொண்டிருக்க நானும் ஒரு தோட்ட தொழிலாளியின் மகன்.
தோட்ட தொழிலாளியின் மகன் என்ற அடிப்படையிலே எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை நன்கு அறிந்தவன், அனுபவித்தவன். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் விசேடமாக மலையக மக்களுக்கு அபிவிருத்தி திட்டங்கள் மாத்திரமல்ல, எங்கள் மக்களுடைய சமூக அந்தஸ்தையும் நாங்கள் உறுதி செய்திருக்கிறோம். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இதே ஹட்டன் நகரிலே ஹட்டன் பிரகடனம் மூலமாக மலையக மக்களுக்கான வேலை திட்டத்தை நாங்கள் அறிமுகம் செய்தோம். அந்த வேலை திட்டத்தின் பிரகாரம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் ஒவ்வொரு திட்டங்களாக நாங்கள் நிறைவேற்றி வருகிறோம். அதிலே முதல் கட்டமாக இன்று மிக நீண்ட காலமாக நாங்கள் பேசி வருகிற, கோரி வருகிற காணி உரிமை, நானும் எங்களுடைய அமைச்சர் சமந்த வித்யாரட்னம் அவர்களும் மிக தீவிரமாக இருக்கிறோம். அதே போல எங்களுடைய மலையக கமிட்டி நாங்கள் பேசுகின்றோம். மிக விரைவிலே மலையக மக்களுக்கான காணி உரிமை உறுதி செய்யப்படும் என்பதை மிக மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இந்திய அரசு உதவி திட்டத்தின் கீழ் மலையக மக்களுக்கான வீட்டு திட்டம், உண்மையிலே இந்திய அரசு எம் மலையக மக்கள் மீது கொண்ட கரிசனையினால் கொடுக்கப்பட்ட அந்த வீட்டு திட்டமும் கடந்த காலத்திலே முறையான விதத்திலே கட்டி முடிக்கப்பட்டதா என்று தேடி பார்க்கின்ற பொழுது அதிலும் பல்வேறுபட்ட ஊழல்கள், குழப்பங்கள், குளறுபடிகள் இருக்கின்றது. அதையும் நாங்கள் தற்பொழுது விசாரணை செய்து கொண்டு வருகிறோம். எனவே இந்த மக்களுக்கு வழங்கப்படுற திட்டங்கள் எந்தவித தங்கு தடையுமின்றி விரைவாக அந்த மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்று தற்பொழுது அரசாங்கம் மிக தீவிரமாக செயல்பட்டு கொண்டு வருகிறது. நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த வருடத்திற்கு நாலாயிரத்தி எழுநூத்தி சாரி நாலாயிரத்தி எழுநூறு வீடுகளும், அதே போல கடந்த வருடம் மிச்சப்பட்ட எழுநூறு வீடுகள், மொத்தமாக ஐயாயிரத்தி நானூறு வீடுகளை இந்த வருடத்திலே நாங்கள் கட்டுப்பிடிக்க தீர்மானித்திருக்கிறோம். எனவே இந்த வீடுகள் சரியான பயனாளர்களுக்கு கடந்த கடந்த இந்த இதே மேடையிலே நாங்கள் பயனாளர்களுக்கு காணி உறுதி வழங்கி வைத்த பின்பு எங்களுக்கு முறைப்பாடு கிடைத்திருக்கிறது.
ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கு இரண்டு வீடுகள். எங்கு பிழைகள் இருக்கிறது? இந்த வீடுகள் யாருக்கு நாங்கள் கட்டி கொடுக்கின்றோம்? கடந்த காலத்தில் உரிய முறையில் பயனாளிகள் தெரிவு செய்யப்பட்டார்களா? அதில் அரசியல், தொழிற்சங்கம் தலையீடு காணப்பட்டது. நிச்சயமாக தேசிய மக்கள் சக்தி எந்தவித அரசியலோ எந்தவித தொழிற்சங்க பாகுபாடுமின்றி எந்த மக்களுக்கு தேவைகள் இருக்கின்றதோ அந்த மக்களுக்கு இந்த ஐயாயிரத்தி நானூறு வீடுகளும் சென்றடையும் என்பதை நான் உறுதி செய்கிறோம். எந்தவித அரசியல் தலையீடும் இதில் இருக்காது. இதுதான் ஒரு அரசாங்கத்தினுடைய சரியான வேலை திட்டமாக இருக்க வேண்டும். கடந்த காலத்தில் எதை எடுத்தாலும் அரசியல். பாடசாலை நிர்வாகம் செய்கின்ற அதிபர்களுக்கு தெரியும், நிர்வாகத்தை சரியான முறையில் செய்ய விடாத அரசியல் தலையீடுகள் எவ்வாறு காணப்பட்டது. விசேஷமாக மத்திய மாகாணம் ஊவா மாகாணத்திலே அதிகாரிகள் விட அரசியல்வாதிகளின் தலையீடு மிக அதிகமாக காணப்பட்டது. கூறுவார்கள், சுற்று நிறுவனங்களுக்கு ஏற்றவாறு பாடசாலைகளை கொண்டு செல்ல வேண்டாம், நான் சொல்வது போலதான் நீ செய்ய வேண்டும் என்று அதிபர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருந்தது பட்டிருந்தது. இதை அவ்வளவுத்தையும் இல்லாமல் செய்து அதிபர் ஆசிரியர்களுக்கு மாத்திரமல்ல, முழு நாட்டில் உள்ள அரச ஊழியர்களுக்கும் நாங்கள் கூறுகிறோம், நீங்கள் சுற்று நிறுவனங்களுக்கு ஏற்றவாறு நீங்கள் உங்கள் தொழிலை செய்யுங்கள். நாங்கள் எவ்விதமான அரசியல் தலையீடுகளையும் அரச நிறுவனங்களுக்கு நாங்கள் செய்ய மாட்டோம். இருந்தும் நாங்கள் கண்காணித்துக் கொண்டிருப்போம். மக்கள் வரிப்பணத்தினால்தான் அரச ஊழியர்கள் நாங்கள் சம்பளத்தை பெறுகிறோம். சம்பளத்தை பெறுகின்ற நாங்கள் அந்த மக்களுக்கு சரியான முறையிலே சேவை செய்கின்றோமா என்பதை அரச ஊழியர்கள் சிந்திக்க வேண்டும். மக்கள் பணத்தை தவறான முறையிலே பயன்படுத்துவோருக்கும் ஊழல் செய்பவர்களுக்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு கீழே எந்த விதமான தயவு தட்சணையுமின்றி தண்டனை வழங்கப்படும் என்பதை நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம். எனவே கடந்த காலத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் எவ்வாறு இருந்திருக்கலாம், உங்களுக்கான காலத்தை நாங்கள் வழங்கியிருக்கிறோம். விசேடமாக இந்த நிறுவனத்திலே வேலை செய்யக்கூடியவர்கள் உங்களுடைய கடமைகளை நீங்கள் சரிவர செய்ய வேண்டும். நீங்கள் பெறுகின்ற ஒவ்வொரு ரூபாயும் அங்கிருக்கின்ற தோட்ட தொழிலாளருடைய வியர்வையிலே கட்டுகின்ற வரியிலே தான் நாங்கள் சம்பளத்தை பெறுகிறோம். அவருடைய பிள்ளைகளுக்கு சரியான முறையிலே அந்த சேவையை செய்ய வேண்டும் என்று நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்லாது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் பல்வேறுபட்ட திட்டங்களை நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம். அதிலே மகள் மலையக மக்களுக்கு விசேடமான திட்டங்களை நாங்கள் உள்வாங்கியிருக்கிறோம். அதனூடாக நான் நினைக்கிறேன், மலையக மக்கள் எதிர்வரும் காலங்களிலே அபிவிருத்தி திட்டங்கள் மாத்திரமல்ல, சமூக அந்தஸ்திலே உயர்வை உயர் உயர்வை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக அந்த வரவு செலவு திட்டம் அமையும் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புவதோடு, விசேடமாக இந்த தொழிற்பயிற்சி நிலையம் மென்மேலும் வளர வேண்டும். இங்குள்ள மாணவர்களுக்கான சகதி சகல வசதி வாய்ப்புகளும் பெற்றுக் கொடுப்பதோடு இன்னும் இன்னும் நீங்கள் பல்வேறுபட்ட பயிற்சி நாங்கள் யோசித்து வருகிறோம். இன்னும் இதை எவ்வாறு மேம்படுத்தலாம், இதனூடாக முழு மலையகத்துக்கும் இந்த சேவை சென்றடைய வேண்டும் நினைக்கிறேன். இதில் வெளி மாவட்டத்திலிருந்து பல்வேறுபட்ட மாணவர்கள் வருகை தந்திருக்கிறீர்கள். காலையில் நான் வருகின்ற பொழுது எனது மாணவன் கூட ரத்தினபுரி காவத்தை பிரதேசத்தை ஒரு மாணவனும் இந்த பயிற்சிக்கு வர வருகின்றார். சந்தோஷமா இருக்கிறது. மலையகத்தில் உள்ள எல்லா மாவட்டங்களில் உள்ள மாணவர்களும் இந்த தொழில் பயிற்சி தொழில் பயிற்சியை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொள்வதோடு, எதிர்காலத்திலே வளமான நாடு, அழகான வாழ்க்கை, இதற்காக தேசிய மக்கள் சக்தி செயல்படும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை கூறிக்கொள்கிறேன், அடிமைத்தனத்தை உடைத்து ஒரு அழகான வாழ்க்கையை ஏற்படுத்த தேசிய மக்கள் சக்தி உங்கள் அனைவர்களுக்கும் வாய்ப்பளித்திருக்கிறது. எனவே மீண்டும் மீண்டும் தோல்வியடைந்த, வங்குரோத்தடைந்த அரசியல் கட்சிகள் இன்று தேசிய மக்கள் சக்தியின் மீது சேறு பூசி மீண்டும் அந்த திருடர்கள், கொலைக்கார கும்பல்கள் ஆட்சிக்கு வர எத்தனிக்கிறார்கள். நான் நினைக்கிறேன், இந்த நாட்டில் மக்கள் இனியும் அதற்கு வாய்ப்பளிக்க மாட்டார்கள். சிலர் பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சி இன்னும் ஆறு மாதங்கள் ஒரு வருடம் என்பது. நீங்கள் பகல் கனவை இன்னும் இருபது வருடம் கண்டு கொண்டிருங்கள். இனி இந்த நாட்டிலே நிலைக்கின்ற ஆட்சி தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சி என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.